Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோடனே மண்டே போட்டு குழப்புற ஒரே ஒரு விஷயம், லஞ்சு என்ன செஞ்சு கொடுத்து விடலாம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான லஞ்ச் ரெசிபி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி கூட எடுத்துக்கரலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு கப் அளவு அரிசி எடுத்து போட்டேன் இல்லையா, அதனால ஒரு கப் அளவு அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு விசிலும் விடுங்க, கரெக்டாக இருக்கும். சாதம் வெந்துட்டு இருக்கிற இந்த டைமில் ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாத்தையுமே கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கரலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் கணக்காக கரைச்சி எடுத்துட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்ச சாதத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நீல நீளமா சாதம் சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்துல போட்டு ஆற வச்சிருங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதுல ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதுல ஒரு அன்னாச்சி பூ, 3 கிராம்பு, 2 சின்ன சைஸ் பட்டை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஒரு 3 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் அடுத்ததாக ஒரு 10 போல முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயத்தோட கலர் நல்லாவே மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை போட்டுக்கரலாம். அடுத்ததாக ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே அந்த எண்ணெயில நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை நல்லா போன பிறகு இதுல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். இப்போ மசாலா பேஸ்ட் எல்லாமே அந்த வெங்காயத்தை கூட நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வதங்கி வரட்டும். இந்த டைம்ல ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு தண்ணியா இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் நல்லா வத்திட்டு இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்க, சூப்பரா இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இதுல இருந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லாவே போயிடுச்சு.
இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம போட்ட மசாலா எல்லாமே இந்த சாதத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பச்சடி, இல்லைன்னா வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், இது எல்லாமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.